எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ரோபோட் பெஸ்ட்டாக ஹியூமன் பெஸ்ட்டான்னு. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில். வாங்க பார்க்கலாம்.
அம்மா அம்மா எந்த நாருயிரே,
ஐயோ, இந்த பாசத்தை ரோபோட்டால் தர முடியாதுப்பா.
கண்ணின் மணியே,
பாத்தியா, ஹியூமன் தான் ஜெயிச்சோம்.
தெய்வம் நீயே.
உங்க பாசமும் சூப்பர் தான். ஷபாஸ், சரியான போட்டி.
அம்மா அம்மா எந்த நாருயிரே,
அம்மா இல்லைன்னா நாங்கள் ரோபோட் அம்மாவாக இருக்கலாம், ஆனால் அம்மாவுக்கு பதிலாக நாங்கள் இருக்க முடியாது.
தெய்வம் நீயே. ஓ அம்மா அம்மா எந்த நாருயிரே, மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுக்க வாடுதம்மா பிள்ளையே.
அம்மாவா ரோபோட்டா? அம்மாவா ரோபோட்டா? சொல்லுங்க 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 சொல்லுங்க. அம்மா.